அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய ஜமாத் ராஜபாளையம் கிளையின் சார்பாக எண்ணற்ற சமுதாய பணிகளையும் மார்க்க பணிகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். அதன் ஒரு கட்டமாக மார்க்க பிரச்சாரங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். தனிநபர் தாவா, பெண்கள் பயான், தர்பியா வகுப்பு, தெருமுனை கூட்டம், பொதுக்கூட்டம், மாநாடு, அதில் ஒரு கட்டமாகத்தான் இந்த மெகாபோன் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. இப்பொழுது நமது பகுதியில் இந்த மெகாபோன் பிரச்சாரம் எதற்கு என்பதை முன்பாகவே அறிவித்து விட்டார்கள். வருகின்ற அடுத்த மாதம் அக்டோபர் 5ஆம் தேதி மதுரையில் வைத்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் சார்பாக தென் மாவட்டங்கள் இணைந்து நடத்தும் ஒரு மிகப்பெரிய இளைஞர்கள் எழுச்சி மாநாடு ஒன்று நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டின் நோக்கம் எதற்கு என்பதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த மெகாபோன் பிரச்சாரம். அன்பானவர்களே, நாம் வாழுகின்ற இன்றைய காலகட்டத்தில் அல்லாஹு தஆலா எத்தனையோ ஜீவராசிகளை படைத்திருக்கிறான். அந்த ஜீவராசிகளிலே மனிதர்களைத்தான் சிறந்த படைப்பாக ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த மனித படைப்பானது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, பொதுவாகவே மூன்று கட்டமாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று குழந்தை பருவம், இன்னொன்று இளமை பருவம், இன்னொன்று முதுமை பருவம். இந்த மூன்று பருவங்கள் தான் இருக்கிறது. பொதுவாகவே குழந்தைகளிடத்தில் உன்னுடைய இலட்சியம் என்ன, நோக்கம் என்ன அப்படின்னு என்று கேட்டால், தொலைக்காட்சிகளில் அல்லது நம்முடைய ஊர்களில் பகுதிகளில் யாரு பிரபலியமான இளைஞர்கள் இருக்கிறார்களோ அவர்களைத்தான் கையை காட்டுவார்கள். அதே போல நம்முடைய பகுதியவே எடுத்துக்கொள்ளுங்களேன். ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொண்டோம்னா எந்த குடும்பம் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறதோ பொருளாதார ரீதியில், அந்த குடும்பத்தில் ஒரு இளைஞர் தலையெடுத்து வந்தார் என்றால் அந்த இளைஞர் நல்ல முறையில் சம்பாத்தியம் செய்து அந்த குடும்பத்தை கட்டி காப்பவர்களாக இருந்தால் அவர்களிடத்தில் பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அதே போல பொதுவாக உலக நடப்புகளை பாருங்க. எல்லோருமே யாரை டார்கெட் வைக்கிறார்கள் என்றால் இளைஞர்களைத்தான் டார்கெட் வைக்கிறார்கள். நம்ம தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, நாம் அன்றாடம் பார்த்து பொழுதுபோக்கக்கூடிய சினிமா துறையாக இருக்கல, இந்த சினிமா துறையிலும் யாரை டார்கெட் வைத்து இந்த சினிமா துறை இயங்குகிறது என்றால் இளைஞர்களைத்தான் இயங்குகிறது. அதே போல பெண்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய தொலைக்காட்சிகளில் பார்க்கக்கூடிய நாடகங்களாக இருந்தாலும் சரி, அதனுடைய தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், சினிமா நடிகர்கள், நடிகைகள், இவர்களுடைய செயல்பாடுகள்லாம் யாரை கவர்வதாக இருக்கும் என்றால் இளைஞர்களை கவர்வதாகத்தான் அவருடைய செயல்பாடுகள் அத்தனையுமே. அந்த காட்சிகள் முழுவதுமே, படங்கள், நாடகங்கள் முழுவதுமே அப்படித்தான் அமைக்கப்பட்டிருக்கும். அதே போல வாரத்தின் இறுதி நாள்ல ஞாயிற்றுக்கிழமை பொழுதுபோக்கான நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அறிவு சார்ந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, யாரை டார்கெட் வைக்கிறார்கள் என்றால் இளைஞர்களை தான். அதே போல விளையாட்டுத்துறையை எடுத்துக்கொள்ளுங்க. கிரிக்கெட்டாக இருக்கட்டும் சரி, கபடியாக இருக்கட்டும் சரி, அதில் விளையாடக்கூடியவர்கள் யாராக இருக்கிறார்கள் என்றால் இளைஞர்கள், இளைஞிகளாக தான் இருப்பார்கள். 15 வயதிலிருந்து 40 வயதுக்குப்பட்ட இடைப்பட்ட இவர்கள் தான் அந்த கிரிக்கெட் துறையாக இருந்தாலும் சரி, ஹாக்கியாக இருந்தாலும் சரி, கபடியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விளையாட்டாக இருந்தாலும் 40 வயதுக்கு மேலே தாண்டிய ஒரு யாருமே வந்து விளையாட்டில் அங்கீகரிக்கப்பட மாட்டார்கள். 10 வயது 12 வயதுக்கு உண்டான மாணவர்களையும் குழந்தைகளையும் அங்கீகரிக்க மாட்டார்கள். அப்ப சினிமாவாக இருந்தாலும் சரி, விளையாட்டாக இருந்தாலும் சரி, இளைஞர்களை தான் டார்கெட் வைக்காங்க. அதே போல அரசியல் கட்சிகள் எடுங்க, அவர்களும் யாரை டார்கெட் வைக்கிறாங்க? நம்முடைய தமிழ்நாட்டை 60 வருடம் ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, இந்தியாவை 60 வருடம் ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, நேற்று கட்சி ஆரம்பித்து நாளை ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, அந்த கட்சி இயக்கக்கூடிய இயக்குநர்களாக இருந்தாலும் சரி, அவருடைய நோக்கமெல்லாம் யாரை நோக்கி இருக்கிறது என்றால் இளைஞர்கள், இளம்பெண்களைத்தான் இருக்கிறது. அதே போல இந்த இளமை பருவம் இருக்கிறதே சும்மா சாதாரண பருவம் கிடையாது. இளமை பருவத்துக்கு பல சிறப்புகள் இருக்கிறது. இளமை பருவம் என்றாலே அது ஒரு சூடான ஒரு பருவம். சூடான பருவம் என்ன? உடம்புல ரத்தம் கொதிப்பாக இருக்கிறது என்ற அர்த்தம் இல்ல. பொதுவாகவே இளைஞர்கள் எதை சொன்னாலும் இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். நல்லது சொன்னாலும் அதை கப்புன்னு பிடிச்சி இழுத்துக் கொள்வாங்க, கெட்டது சொன்னாலும் அதை இழுத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப எல்லோருமே இளைஞர்களுக்கு எல்லா மதங்களும் எல்லா கொள்கைகளும், அரசியலாக இருந்தாலும் சரி, விளையாட்டாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி, எல்லோருமே இளைஞர்களாக தான் டார்கெட் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்துக்கு பல சிறப்புகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதுல ஒரு மிக முக்கியமான ஒரு சிறப்பு அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லும்போது சொல்கிறான், இன்ன தீன இன்தலாஹில் இஸ்லாம். நிச்சயமாக என்னிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கமாகத்தான் இருக்கிறது. அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு இளைஞர்களுக்கு என்ன சிறப்பு இருக்கிறது என்பதை இங்கு இருக்கக்கூடிய முஸ்லிம் சகோதர சகோதரிகளும் புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லிம் அல்லாத எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளும் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு என்றால், உலகத்தில் எத்தனையோ மதங்கள் இருக்கிறது, எத்தனையோ கொள்கைகள் இருக்கு. அந்த மதங்கள் கூட, அந்த கொள்கைகள் கூட, மற்ற வழிகாட்டுதல் நெறிமுறைகள் கூட இளைஞர்களுக்கு இப்படி ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறார்கள். அப்ப அந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கமானது இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. இந்த உலகத்திற்கு இறைவன் எத்தனையோ இறை தூதர்களை தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறான். அந்த இறை தூதர்களை தேர்ந்தெடுப்பின மிக முக்கியமான இறை தூதர்களை ஃபுல்லா அல்லாஹ் தன்னுடைய திருமறையில அறிமுகப்படுத்தும் போது எப்படி அறிமுகப்படுத்துகிறார் என்றால், இளைஞர்களாகத்தான் அறிமுகப்படுத்துகிறான். முஸ்லிம்களாகிய நாம் வருடத்தில் ரெண்டே ரெண்டு பெருநாள் தான். ஒரு பெருநாள் யாருடைய நினைவாக கொண்டாடப்படுகிறது? இப்ராஹிம் நபியுடைய நினைவாக கொண்டாடப்படுகிறது. அந்த இப்ராஹிம் நபியை அல்லாஹ் அறிமுகப்படுத்தும் போது எப்படி சொல்லுகிறான் என்றால், அவர் ஒரு இளைஞர் என்றுதான் அறிமுகப்படுத்துகிறான். அதே போல திருக்குரான்ல 114 அத்தியாயங்கள் இருக்கிறது, 6666 வசனங்கள் இருக்கிறது. இது முகமது என்ற ஒரு இறை தூதர் மூலமாக இந்த திருமறை வசனம் கிடைத்திருக்கிறது. அந்த முகமது நபி அவர்களுக்கு அடுத்து அந்த திருமறையில அதிகமாக சிலாகித்து கூறப்பட்ட, விவரித்து கூறப்பட்ட ஒரு இறை தூதர் யார் என்றால் மூசா நபி. திருமறையில அதிகமாக விவரித்து கூறப்பட்ட ஒரு இறை தூதர் யார்? மூசா நபி. அந்த மூசா நபியை அறிமுகப்படுத்தும் அல்லாஹ் எப்படி சொல்கிறார் என்றால், அவரையும் ஒரு இளைஞர்களாகத்தான் சொல்றான். அதே போல இறுதியாக வந்த மிக முக்கியமான ஒரு இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த மக்கள் மத்தியில மார்க்கத்தை எடுத்து சொல்லும் போது, இளைஞர்களை பற்றி சொல்லும் போது, நான் கொண்டு வந்த இந்த ஏகத்துவ கொள்கை இருக்குல்ல, லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமா, நீங்கள் வணங்குவதற்குரிய தெய்வம் அந்த இறைவன் ஒருவன் தான், அந்த இறைவனுடைய தூதராக என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்கும் அந்த கொள்கை மக்கள் மத்தியில சொல்லும் போது என்னை முதியவர்கள் எல்லாம் புறக்கணித்தாங்க. முதியவர்கள் இருக்காங்களா, அவங்க எல்லாம் என்னை புறக்கணித்தாங்க. என்னுடைய கொள்கையை வரவேற்று எனக்கு பக்கபலமாக தோள் கொடுத்து நின்றவர்கள் யார் என்றால் இளைஞர்கள் தான் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கம் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. நபி அவர்கள் முதன் முதலாக இந்த ஏகத்துவத்தை, இஸ்லாத்தை மக்கள் மத்தியில சொல்லும் போது அவர்களை ஆதரித்து அரவணைத்து யாருன்னா ஒரு பெண்மணி ஹதிஜா. அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு இளைஞர்களாகத்தான் இருக்காங்க. அவருடைய உயிர் நண்பராக இருக்கக்கூடிய அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களும் அந்த முதல் வஹி வரும்போது அவர்களுக்கு ஒரு 40-38 வயது என்று வரலாறுல சொல்லப்படுகிறது. அதே போல நிறைய அலி ரலியல்லாஹு, இன்னும் எத்தனையோ நபி தோழர்கள், அவர்கள் எல்லாம் யார் என்றால் இளைஞர்கள் தான். அதே போல நபி அவர்களால் மக்கா என்ற நகரிலிருந்து மதினாவிற்காக இந்த இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வதற்காக முதன் முதலில் அனுப்பப்பட்ட ஒரு தாய் முஸ்அப் இப்னு உமைர். அந்த சஹாபி யார் என்றால் அவர் ஒரு இளைஞர் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்பாகவே மதீனாவினுடைய அத்தனை வீடுகள், இன்னைக்கு நம்ம வீடுகள் இருக்குல்ல, அதே போன்று மதீனாவில் இருக்கின்ற அத்தனை வீடுகளிலும் இஸ்லாத்தை கொண்டு சேர்த்த ஒரு நபி தோழர் யாருன்னா முஸ்அப் இப்னு உமைர் என்கிற நபி தோழர். இவரும் ஒரு இளைஞர். அப்ப இஸ்லாம் வந்து இளைஞர்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கிறது. நாளைக்கு இந்த உலகமெல்லாம் அழிந்து மறுமை நாளிலே முதல் மனிதர் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் இறுதி மனிதர் வரைக்கும் ஒட்டுமொத்த மனிதர்களையும் அல்லாஹ் ஒன்று திரட்டி நிப்பாட்டுவான். ஒன்று திரட்டி நிப்பாட்டும் போது அதுல 7 சாராருக்கு மட்டும்தான் தன்னுடைய அரிசினுடைய நிழலை கொடுப்பான். இன்னைக்கு நம்ம ஊர்ல பகல்ல எப்படி வெயில் அடிச்சிருக்கிறது தெரியும், அவ்வளவு வெயில். இந்த வெயிலை நம்மளால பொறித்துக் கொள்ள முடியல. ஆனா மக்சர் பெருவெளியில அங்க எப்படி வெயில் இருக்கும் என்றா, இன்னைக்கு இருக்கிற சூரியன் பல ஆயிரம் லட்சக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அன்னைக்கு அந்த சூரியன் வந்து பனைமர உச்சி நிழலுக்கு நிக்குமா. இன்னைக்கு தரை எப்படி இருக்கு? நாம இருக்கிற தரை மண் தரை, சிமெண்ட் தரை இருக்கு. ஆனா அன்றைக்கு அந்த தரை எப்படி இருக்கும்னா செப்பிலான தரைகள் இருக்குமா. அதில் 7 சாராருக்கு இறைவன் தன்னுடைய நிழலை தருகிறேன் என்று சொன்னார். அதில் ஒரு சாரார் யார் என்றால் தன்னுடைய இளமை பருவத்தை இபாதத்துகளில் வணக்க வழிபாடுகளில் கழித்த ஒரு இளைஞன் என்று சொல்கிறார். அதே போல நாளைக்கு சொர்க்கத்தில் எழுப்பப்படுவர்களாம் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்றால் இளைஞர்களாகத்தான் இருப்பார்கள் என்று சொல்கிறார். அப்ப இஸ்லாமிய மார்க்கத்தை போன்று இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு மார்க்கம் எதுவும் கிடையாது. அதையெல்லாம் நாம இங்க விலாவரியா பட்டியல் போட்டா நேரம் போதாது. ஆனால் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்று நடக்கக்கூடிய முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய நிலைமை இன்று எப்படி இருக்கிறது கொஞ்சம் சற்று சிந்தித்து பார்த்தோம் என்றால் உண்மையிலேயே மனதுக்கு வேதனையாக இருக்கிறது.
சரியான இஸ்லாத்தை அறிந்து புரிந்து நடக்கக்கூடிய இளைஞர்கள் சொற்பமான இளைஞர்கள் தான். குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொண்ட இளைஞர்கள் சொற்பமான இளைஞர்கள். உதாரணத்திற்கு சொல்வதென்றால் வந்தவர்கள் 100 பேர் என்றால் வராதவர்கள் 1000 பேர். எல்லாருமே பேர் தாங்கி முஸ்லிம்களாகத்தான் இருக்கிறார்கள். அவருடைய பேர்கள் எப்படி இருக்கிறது, நம்முடைய பேர்கள்லாம் எப்படி இருக்கிறதா அரசினுடைய கஜெட்டுகளில் இருக்கிறது. எதுல? ஆதார் கார்டுல, பாஸ்போர்ட்ல, ரேஷன் கார்டுல, ஸ்மார்ட் கார்டுல, இந்த மாதிரி தான் அவருடைய பேர்கள் இருக்கிறதே ஒழிய அல்லாஹ் சொல்லக்கூடிய ஹஜட்டில் அல்லாஹ் விரும்பக்கூடிய உண்மை முஸ்லிமான பேர்களாக இருக்கிறதா என்றால் இல்ல. அதே நேரத்தில் இஸ்லாம் ஒரு முஸ்லிமை, ஒரு முஸ்லிம் இளைஞரை, முஸ்லிம் இளைஞியை எப்படி எதிர்பார்க்கிறது என்றால், என்னைக்கு ஒரு மனிதன் முஸ்லிமாக இந்த உலகத்தில் உணரப்படுகிறானோ அவன் பிறருக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். ஏன் முன்மாதிரியாக இருக்க வேண்டும்? ஒரு முஸ்லிம் இளைஞன், ஒரு முஸ்லிம் இளைஞி முன்மாதிரியாக இருப்பதன் மூலம் இரண்டு விதமான விஷயங்களை செய்கிறார்கள். ஒன்று, தான் முன்மாதிரியாக இருப்பதன் மட்டுமல்லாமல் தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளை, தன்னுடைய குடும்பத்தார், தன்னுடைய பக்கத்து வீட்டார், சொந்த பந்தம் அனைவரையும் சொர்க்கத்துக்கு இழுத்துச் செல்கிறார். இன்னொன்று என்ற, இந்த உலகத்துல அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கமாக இருந்தாலும் இன்னைக்கு உலக நடப்ப பாருங்க, நம்ம வாழ்கின்ற நாட்டு நடப்ப பாருங்க, அதிகமான நெருக்கடிகளுக்கு இன்னல்களுக்கு ஆளான ஒரு மார்க்கம் எதுவாக இருக்கிறது என்றால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் தான். இஸ்லாமும் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்கள் தான். மற்ற மார்க்கத்துக்கு எதிராக இது போன்ற இன்னல்கள், பிரச்சனைகள் அரசியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, அது தொடுக்கப்பட்டிருந்தால் அவைகள் எல்லாம் இருந்த இடமே இல்லாமல் போயிருக்கும். உதாரணத்துக்கு நம்ம இந்தியாவில எடுத்துக்கொள்ளுங்க, நம்ம புத்தகங்களை படிச்சிருப்போம். புத்த மதம், ஜைன மதம், இன்னும் எத்தனையோ மதங்கள் இருக்கு. அந்த மதத்தில் உள்ளவர்கள் இன்னைக்கு நம்மளோடு இருக்கார்களா? அவைகள் எல்லாம் புத்தகத்தில் படிக்க முடியாதான் இருக்கிறது. ஆனா இந்த இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹ்வின் பாதுகாப்பை பெற்றதால் அது எதிரிகள் என்னதான் இந்த மார்க்கத்திற்கு எதிராக விஷமத்தனமான பிரச்சாரங்களை மேற்கொண்டாலும் வைத்துக் கொண்டாலும் அது நாளடைவில் வளர்ந்து கொண்டே போகின்றது. அல்லாஹ் அக்பர். ஆனால் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மார்க்கத்தை ஏற்று நடக்கக்கூடிய முஸ்லிம்கள், முஸ்லிம் இளைஞர்கள் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கிறார்களா என்றால் அதற்கு கேள்விக்குறியாக. முன்மாதிரி முன்மாதிரி என்றால் எதில் முன்மாதிரியாக இருக்க வேண்டும்? அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் அந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது மற்ற மதங்களைப் போல, மற்ற கொள்கைகளைப் போல ஏதோ வாரத்தில் ஒரு நாள், வாழ்க்கையில் ஒரு நாள், மாசத்தில் ஒரு நாள் சில தத்துவங்களை, சில கொள்கைகளை சொல்லிவிட்டு போகக்கூடியது அல்ல. நம்ம காலையில எந்திரிக்கோம்ல, தொழுகைக்கு எந்திரிப்பது முதல் இரவு தூங்கச் செல்வது முதல், ஒரு மனிதன் பிறந்தது முதல் மரணிக்கின்ற வரைக்கும் அத்தனை விஷயங்களுக்கும் வழிகாட்டும். அவன் உடுத்துவது ஆடையில் முன்மாதிரியாக இருக்க வேண்டும், அணிகின்ற செருப்பில் முன்மாதிரியாக இருக்க வேண்டும், வியாபாரம் செய்வதில் முன்மாதிரியாக இருக்க வேண்டும், நண்பர்களோடு நட்பு பாராட்டுவதில் முன்மாதிரியாக, அத்தனை விஷயங்களுக்கும் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். எல்லா விஷயங்களுக்கும் முன்மாதிரியாக இருக்க சொன்னாலும் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை அவன் எதில் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்றால் அவன் ஏற்றுக்கொண்டிருக்கின்றான்ல லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமா, அந்த அகீதாவில் அவன் முன்மாதிரியாக இருக்க வேண்டும்.
எத்தனையோ இன்னைக்கு நம்ம வாழ்கின்ற இன்றைய காலகட்டத்தில் முஸ்லிம்களை கொஞ்சம் சற்று சிந்தித்து பாருங்க. நம்மை விட அறிவில கூடினவங்க இருக்காங்க, திறமையில கூடினவங்க இருக்காங்க, புத்திசாலிகள் இருக்காங்க, அழகுல கூடினவங்க இருக்காங்க, இன்னும் பல வசதி வந்து பல வகையில முன்னேறினவங்க இருக்காங்க. ஆனா அல்லாஹ் அவர்களை எல்லாம் விட்டு விட்டு நாம் ஒரு முஸ்லிமான தாய் தகப்பன்களுக்கு பிறந்த ஒரே காரணத்திற்காக நம்மளை ஈமான் கொண்ட மக்கள்களாக பிறக்க வைத்திருக்கிறானே, இதுதான் அல்லாஹ் செய்த அருட்கொடைகளிலே மிகப்பெரிய அருட்கொடை. ஜாதி மத வித்தியாசம் இல்லாமல், மொழி இன வேறுபாடு இல்லாமல் அல்லாஹ் அனைத்து மக்களுக்கும் நிறைய அருட்கொடைகளை தந்திருக்கிறான். இப்படி நின்று பேசுவது அருட்கொடை, உங்களுடைய வீடுகளில் உட்கார்ந்து கேட்பது ஒரு அருட்கொடை, நினைத்த நேரத்தில் நினைத்த சாப்பாடுகளை சாப்பிடுவது ஒரு அருட்கொடை, இதெல்லாம் அருட்கொடை. ஆனா இது ரெகுலராக நடப்பதனால், ரெகுலராக நடந்து கொண்டிருப்பதனால் இது அருட்கொடை என்பது விளங்க முடியல. என் நேரம் இங்க நின்று அரை மணி நேரம் நின்று பேச முடியலன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அவர் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நின்று பேசுறாருன்னா அவரை பார்த்து நீ ஆசைப்படுவேன், ஏக்கப்படுவேன், ஆஹா இவரால என்னால ஒரு 10 நிமிஷம் கூட நிக்க முடியல. அப்போதுதான் அந்த நிற்பது ஒரு அருட்கொடை என்பது. இது பொதுவாக மனிதர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடை. ஆனா அருட்கொடையிலே மிகப்பெரிய அருட்கொடை என்ன? நம்மை ஒரு முஸ்லீமாக படைத்த மக்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறானே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை ஏற்றுக்கொண்ட மக்களாக ஆக்கி வைத்திருக்கிறானே, இதுதான் அல்லாஹ் செய்த அருட்கொடைகளிலே மிகப்பெரிய அருட்கொடையாக இருக்கிறது. ஆனால் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை எல்லா முஸ்லிம்களும் சரியான முறையில் பின்பற்றி நடக்கிறார்கள் என்றால் பெரும்பாலான முஸ்லிம்களுக்கு 100க்கு 90% முஸ்லிம்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமானா என்னன்னு தெரியவில்லை. யாரையும் குறை சொல்வதற்காக இல்லை. பள்ளிவாசல்களை இப்ப மக்ரிப் தொழுதோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனால வழக்கத்தை விட மற்ற நாள்களை விட இன்னைக்கு பள்ளிகள் கூட்டமாக இருக்கும். நான் பேர் தாங்கி முஸ்லிம்களை சொல்லவில்லை. இபாதத்துகளில் திளைத்துக் கொண்டிருக்கிற 60 வயது 70 வயது வணக்க வழிபாடுகளில் மூழ்கி கொண்டிருக்கிற அந்த முஸ்லிம்களிடத்தில் கூட போய் கொள்கைனா என்ன, லா இலாஹ இல்லல்லாஹ்னா என்னன்னு கேட்டா நிறைய முஸ்லிம்களுக்கு தெரியல. இதை நாம ஏதோ ஒரு போற போக்குக்காக சொல்லல, நடைமுறையில கேட்கும். இப்ப நாம நம்ம பகுதியில எப்படி நம்ம ஊர்ல மெகாபோன் பிரச்சாரம் செய்யறோமோ இதே போன்று பக்கத்து ஊர்களில் பக்கத்து கிராமங்களில் மெகாபோன் பிரச்சாரம் செய்து கொண்டு இருக்கும் போது அந்த மக்களை போய் சந்தித்து கேட்டோம். பள்ளிவாசல்ல தொழுதுக்கு 15, 18, 20, 24 வயது இளைஞர்கள்ட்ட போய் நம்ம கேட்போம். பல விஷயங்களை விசாரித்து விட்டு அந்த இளைஞருக்கு நாம கேட்டோம், அல்லாஹ்னா யார், அல்லாஹ்னா எங்க இருக்கான்னு என்று கேட்கும் போது நிறைய இளைஞர்களுக்கு தெரியல. ஒருவர் என்ன சொல்கிறார், அல்லாஹ் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான். இது என்ன கொள்கை? இதா இஸ்லாமிய கொள்கை, இது அத்வைத கொள்கை. இன்னொன்று, 4 வருடம் இமாமுக்கு படிக்கின்ற ஒரு இளைஞன், 24 வயது இளைஞன் சொல்கிறான், அல்லாஹ் என் மனதுக்குள்ள இருக்கிறான், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவுக்காகத்தானே எத்தனையோ இறை தூதர்களை அல்லாஹ் இந்த பூமிக்கு தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறான். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை இந்த பூமியில் நிலைநாட்டுவதற்காகத்தானே எத்தனையோ நபிமார்களும் நபிமார்களை பின்பற்றிய அந்த தோழர்களும் தோழியர்களும் தங்களுடைய ரத்தங்களையும் உயிர்களையும் சிந்தினார்கள்.
ஆனால் இன்னைக்கு இபாதத்துகளை கழித்துக் கொண்டிருக்கின்ற இளைஞர்கள் கூட அல்லாஹ்னா யார், அல்லாஹ்வுடைய வல்லமை என்ன, அல்லாஹ்வுடைய தன்மை என்ன, அல்லாஹ்வுடைய பண்பு என்ன, அல்லாஹ் எங்க இருக்கிறான்னு என்ன தெரியல. நபிகள் நாயகம் காலத்துல ஒரு பெண்மணி இடத்தில் ஒரு பெண்மணி வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியை பார்த்து கேட்கிறாங்க, அல்லாஹ் எங்க இருக்கிறான் என்று கேட்கிறாங்க. அல்லாஹ் முகமதே, அல்லாஹ் 7 வானத்திற்கு மேல் அரிசியில் இருக்கிறான் என்று சொன்னாங்க. இரண்டாவது ஒரு கேள்வி வைக்கிறாங்க, நான் யார்? முகமதே, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர், போங்க நீங்க முஸ்லீம் என்று சொல்றாங்க. அப்போ முஸ்லிம்களுடைய அளவுகோலை நபி அவர்கள் எங்க நிர்ணயிக்கிறாங்க பாருங்க. அப்ப நாம இதை வந்து ஒரு இளைஞரோ 10 இளைஞர்களோ சொல்லல, பெரும்பாலான இளைஞர்களுக்கு அகீதானா என்னன்னு தெரியல. அப்ப இன்னைக்கு நிறைய முஸ்லிம்கள் என்ன செய்யறாங்கன்னா, தங்களை ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி வெளிப்படையான இபாதத்துகளால் தங்களை அலங்கரித்துக் கொண்டாலும் உண்மையான அகீதாவை நாம் சரியான முறையில் அறியவில்லை என்றால் நாளைக்கு மறுமையில் எந்த பிரயோஜனமும் இல்லை. இன்னைக்கு உலகத்துல 200 கோடிக்கும் அதிகமான முஸ்லிம்கள் இருக்காங்க. முஸ்லிம்கள் இடையிலே பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் எல்லா முஸ்லிம்களும் ஒருமித்த கருத்தோடு ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு மனிதன் இறந்த உடனே கபரில் அடக்கம் செய்த உடனே அவருக்கு கேட்கப்படக்கூடிய கேள்வி என்ன? நம்மெல்லாம் இறந்த மனிதரை அடக்கம் செய்துவிட்டு அந்த ஜனாசாவை மண்ணறையில் வைத்துவிட்டு 7 அடி எடுத்து வைத்த உடனே அவருக்கான கேள்வி எனக்கு ஸ்டார்ட் ஆயிருமா. என்ன கேட்கப்படும்? நீங்க ஊர்ல இருக்கும்போது என்ன, எவ்வளவு வசதி வாய்ப்பா இருந்தீங்க, அல்லது உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் என்ன இருந்தது, அதெல்லாம் கேட்க மாட்டான். மலக்கு மரல் கேட்க மாட்டார். அதற்கான தொழுகை பற்றி கூட கேள்வி இருக்கா. முதல் கேள்வி என்னது? மண் ரப்புக்க, உன்னுடைய இறைவன் யார்? மண் தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் எது? மண் நபியுக்க, உன்னுடைய நபி. எல்லாமே அகீதா சம்பந்தப்பட்டதான். அப்ப நாம் இந்த கேட்கின்ற கேள்விக்கும் மலக்குமார்கள் கேட்கின்ற கேள்விக்கு நாம் சரியான முறையில் பதிலளிக்க வேண்டும் என்றால் நாம் சரியான முஸ்லிம்களாக வாழ வேண்டும். அதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் மதுரையில் வரக்கூடிய 5ஆம் தேதி முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்கிற மிகப்பெரிய ஒரு எழுச்சி மாநாடு நடக்கும். இது ஒரு வகை. இன்னொன்று என்ற நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு உலக அளவுல இஸ்லாமிய மார்க்கமாக இருந்தாலும் சரி முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி பல நெருக்கடிகளுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறோம், பல கஷ்டங்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறோம், பல சிரமங்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறோம். இங்கு நாம் வாழுகின்ற தமிழகத்தில் நேரடியாக நம்மளுக்கு இன்னல்கள் இல்லை என்றாலும் பல வகையில் நம்மளுக்கு இடையூறுகள் இருந்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து நம்மளை தற்காத்துக் கொள்வதற்கு என்ன, முஸ்லிம்களே பல பேர் பல உதாரணங்கள் சொல்றாங்க. நாம பெரும்பான்மையாக இருக்கணும். உத்தரப்பிரதேசத்துல முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக தான் இருக்காங்க. அங்க என்ன நடக்கு? சில முஸ்லிம்கள் என்ன சொல்றாங்க, நம்ம அரசியல்ல பின்தங்கி இருக்கிறோம். அரசியல்ல போனவங்க என்ன ஆச்சு? அதிகாரத்துல நம்ம பின்தங்கி இருக்கோம். அதிகாரம் அவசியம் தான். ஆனா அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் என்னாச்சு? அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு இஸ்லாம்னா என்னன்னு தெரியல. ஏன் தெரியல? அவர்களுக்கு சரியான முறையில் அக்கீதா ஊட்டப்படவில்லை.
அப்போ அக்கீதானா லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை தெரிந்து கொள்வதற்காகவும் நாம் வாழ்கின்ற இந்த உலகத்துல மற்றவர்களுக்கு நாம் எப்படி முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. அப்ப அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய வீடுகளில் ஒரு நிகழ்ச்சி நடந்தால் அந்த நிகழ்ச்சிக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுத்து நாம போவோமோ அதே போலதான் நமது பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களும் எல்லோரும் வரலாம். இருந்தாலும் இந்த மாநாட்டிற்கு யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றார்? இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கு தான். மற்றவர்கள் மாநாடுகள் நிறைய நடத்துறாங்க மதுரையில. அவர்களுடைய மாநாடுகள் எதற்கு நடத்தப்படுகிறது என்றால் உலக ஆதாயத்துக்காக. அரசியல் கட்சி நடத்துகிறார் என்றால் வரக்கூடிய தேர்தலில் எங்களுடைய படைபலம், பணபலம், அதிகார பலம் எப்படி இருக்கிறது என்பதை காட்டுவதற்காகத்தான் மாநாடு நடத்துவார்கள். நம்முடைய மாநாடு அப்படி அதற்காக அல்ல. இங்கு தனி மனிதர்களை முன்னிறுத்தப்படுவதல்ல, அல்லது ஒரு இயக்கத்தையும் ஜமாத்தையும் முன்னிறுத்தப்படுவதல்ல. நாம ஏற்கனவே சொன்னோமே, அந்த கொள்கையை முன்னிறுத்தி தான் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. எனவே நம்முடைய வீடுகளில் நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு எப்படி முக்கியத்துவம் கொடுப்போமோ அதே போல் இந்த மாநாட்டிற்கும் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் வருகின்ற 5ஆம் தேதி மதுரையில் நடைபெறக்கூடிய மாநாட்டிற்காக நமது ஜமாத்தின் சார்பாக வாகனம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 5ஆம் தேதி காலையில் நமது பள்ளிவாசலில் இருந்து மக்கள் இன்ஷா அல்லாஹ் மாநாட்டிற்காக புறப்படுவார்கள். நேரம் காலை 10 மணி அளவில் கிளம்புவார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த மாநாட்டிற்கு டோக்கன் வழங்கப்படுகிறது. அதுவும் இடையில் சகோதரர்கள் வந்து ஒவ்வொரு வீடாக சந்தித்து டோக்கன்களை வழங்குவார்கள். இன்ஷா அல்லாஹ் மாநாட்டிற்கு வரக்கூடிய சகோதர சகோதரிகள் வாகன டோக்கனை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று நம்முடைய பள்ளிவாசலில் மக்தப் மதரசா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாணவ மாணவிகளுக்கான மக்தப் மதரசா தினந்தோறும் மாலை 5 மணி அளவில் இருந்து 6 மணி வரை மதரசா நடைபெறுகிறது. இந்த மதரசாவில் குரான் ஓதி கொடுக்கப்படுகிறது. அந்த மாணவ மாணவிகளுக்கு பயான் செய்யக்கூடிய அளவிற்கான பயிற்சிகள் வழங்கப்படுகிறது, தொழுகை பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. இது போன்ற இன்னபிற மார்க்க சம்பந்தமான நிகழ்ச்சிகள் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பிள்ளைகளை நமது அத்தக்வா மக்தப் மதரசாவிற்கு அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.